இளைய thalapathy vijay அண்ணா அவர்களுடைய ஜாதகத்தில் அதீத தைரியஸ்தானம். 2013லிருந்து 33 வரைக்குமே மிக மிக தன்னுடைய முயற்சிகளை சீக்கிரட்டாக நடத்தி கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் மௌனம் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். மக்களோடு மக்களாக அண்ணா அவர்கள் போட்டியிடுவாங்க. இனி ஒருவன் பிறந்து வர வேண்டும் அப்படின்ற ஒரு பாக்கியத்தை சாமர்த்திய சனம் இல்லாமல் அரசியல் தந்திர சூழ்ச்சிகளை வென்று கண்டிப்பாக இந்த அரசியலில்.
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியே வா. ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் Reflect Aanmeegam நேயர்கள் அத்துணை பேருக்கும் வாழ்க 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 வளமுடன். நான் உங்கள் சக்தி ராஜா. அண்ணா அவர்கள் எனக்கு பிடித்த தலைவர், எனக்கு பிடித்த நடிகர், என்னுடைய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனான என்னுடைய குடும்ப அனைவருக்குமே பிடித்தக்கூடிய அண்ணா விஜய் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அண்ணா அவர்கள் வாழ்க வாழ்க வாழ்க. உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் நீண்ட நாள் இந்த பணிகளை மேற்கொண்டு கலை சார்ந்த துறைகள் எல்லாம் சமுதாயம் சார்ந்த துறைகளோடும் அண்ணா அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தொட வேண்டும். இன்றைய நாளில் அண்ணா அவர்களுடைய ஆரோஸ்கோப்பை பார்த்து நான் சொல்கிறதில் இந்த அம்பாள் எனக்கு உத்தரவிட்டிருக்கிறா. அதனால் பெரும் பாக்கியமாக அண்ணா அவர்களுடைய ஆரோஸ்கோப் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அண்ணா அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, இனி வரும் காலம் இந்த தமிழ்நாடே அவர் எதிர்நோக்கி இருக்கிறது. இந்த கால நேரம், கால சூழ்நிலை, கால கிரகங்கள் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அண்ணாவுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும், எப்படிப்பட்ட பலன்களை அண்ணா அவர்கள் இந்த சமுதாய பணி மேற்கொள்ள போகிறாங்க. வாங்க வீடியோவை விரிவாக பார்க்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க. இளைய thalapathy vijay நம்ம எல்லாமே சிறு வயசுலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு அபிமானம் உள்ள தலைவனாக இன்னைக்கு மாறி இருக்கார். அண்ணா அவர்களுடைய நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா பூச நட்சத்திரம், கடக ராசியாக வரார். அண்ணா அவர்களுடைய ஜாதகத்தில் சசிமங்கல யோக ஜாதகம் இருக்குது. அண்ணாவுடைய லக்னத்துக்கு ராகு பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கார். அதீத தைரியஸ்தானம், மிகப்பெரிய ஒரு பராக்கிரசாலியாக இருக்கார். 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதனால் உத்தியோகஸ்தானத்தில் எப்பயுமே சாஃப்ட் பெர்னாலிட்டி அப்படின்றாரு, எப்பயுமே மௌனம் காக்கிறாரு. ஆனால் அதீத திறமை உள்ள ஒரு பராக்கிரசாலியாக நம்மளுக்கு திரையுலகத்தில் தோன்றக்கூடிய இந்த விஜய் அவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கேதுனுடைய சேர்க்கை இருக்கு. பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சஸ்தானம் பெறுவது மிகப்பெரிய ஒரு யோக ஜாதகம். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்துல சூரியன், புதன் பகவான், சனி பகவான் எல்லாமே திக்பலம் பெற்றுட்டா இவருடைய தொழில் ஸ்தானத்துல இனி ஒருவன் பிறந்து வர வேண்டும் அப்படின்ற ஒரு பாக்கியத்தை தொழில் ஸ்தான அமைப்புகள் இவருக்கு கொடுக்குது. 11ஆம் இடத்துல சசிமங்கல யோக ஜாதகம். இவருடைய வருமானம் என்பது பல அளவு பல கோடிகளை ஜெயித்தாலும் இந்த கோடிக்கணக்கான சொத்துக்களை எல்லாம் தன்னுடைய பின்னாடி வாழ்க்கையில இந்த உலக மக்களுக்கு தியாகம் செய்ய போறார் அப்படின்ற காரணத்தை தான் அந்த சந்திரன் செவ்வாய் இந்த நீசபங்க ராஜயோகம் 11ஆம் இடத்துல இருந்து என்னுடைய சொத்துக்கள் என்னுடைய வருமானங்கள் எல்லாமே இந்த உலகத்திற்கே இடைநிலை மக்கள் என்னை சார்ந்து வாழ்பவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வருமானங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு ஜாதக அமைப்பா இந்த ஜாதக அமைப்பை நான் பார்க்குறேன். அது மட்டுமல்லாது அண்ணா அவர்களுக்கு 50வது பிறந்த நாள் அநேக வாழ்த்துக்கள். இந்த அம்பாளுடைய ஆசி பரிபூரணமாக அண்ணா அவர்களுக்கு கிடைக்கணும். இப்போ நடக்கிறது அண்ணாவுக்கு பார்த்தோம் அப்படின்னா 2013லேருந்து 33 வரைக்குமே சுக்கிர மகாதசை தான். அண்ணாவனுடைய சுக்கிரன் ஜாதகத்தில் 2க்குரியவன் 9க்குரியவன் ஆட்சி நடத்துகிறார். அற்புதமான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். குரு புத்தி நடக்குது அண்ணா அவர்களுக்கு. இப்போ 6வது புத்தி 3க்கும் 7க்குரியவன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால மிக மிக தன்னுடைய முயற்சிகளை சீக்கிரட்டாக நடத்தி கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த 2026 9வது மாசத்துக்கு பிறகு அண்ணா அவர்களுக்கு சனி புத்தி வருகுது. இந்த ஜாதகத்துல பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, எந்த ஒரு கிரகம் ராகுவுடைய சாரத்தில் இருக்கோ அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துரும், உலகளாவிய வானளாவிய உயரத்துக்கு கொண்டு போய் கொடுத்துரும். அதனால இந்த ஜாதகத்துல சனி பகவான் ராகுவுடைய சாரத்துல இருக்கார், புதன் பகவானும் ராகுவுடைய சாரத்துல இருக்கார், சூரியனும் ராகுவுடைய சாரத்துல இருக்கார், மாந்தியும் ராகுவுடைய சாரத்துல இருக்கு. மிக மிக முக்கியமான கிரகம் மாந்தி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாந்தியும் ராகுவுடைய சாரத்துல இருந்து 4 கிரகங்கள் ராகுடைய சாரத்திலிருந்து புத்திநாதன் நடத்த போறார். சுக்கிர தசையில் சனி புத்தி. சனி என்பது ஜாதகத்துல அண்ணா அவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமத்துக்கும் ஆறாக்கும் உண்டான அதிபதி, பஞ்சமஸ்தானாதிபதி. அப்ப பூர்வ புண்ணிய பாக்கியம் எல்லாம் வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்? அண்ணா அவர்களுக்கு பொது நலம் வேலை செய்யும். அப்ப குடும்ப வாழ்க்கை வேலை செய்யுமா? நண்பர்கள் வேலை செய்யுமா? பலதரப்பட்ட எதிரிகள், சூழ்ச்சிகள், வஞ்சனைகளிலிருந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அண்ணா அவர்களுக்கு இனி மகுடம் சூட போறார். அதுல எந்த காரியமுமே தடையில்லை அப்படின்னு தான் இவருடைய ஆரோஸ்கோப் காட்டுது. சுக்கிர தசையில் சனி புத்தி அண்ணா அவர்கள் பொது நலத்துக்கு உள்ள வருவாங்க. மக்களோடு மக்களாக அண்ணா அவர்கள் போட்டியிடுவாங்க.
போட்டியிடக்கூடிய இடங்கள் அத்தனையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாகை சூடுவாங்க. ஆனால் அத்தனை எதிர் சூழ்ச்சிகளையும் மௌனமாக இருந்து தன்னுடைய பேச்சுக்களில் காட்டாமல் செயல்களில் காட்டக்கூடிய திறன் அண்ணா அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கு. அண்ணா அவர்களுடைய கிரக காரகத்துவமே அதை காட்டி கொடுக்குது. அண்ணா அவர்களுடைய கேரியர் இதற்கு பிறகு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்க போகிற இவரை நம்பி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சகல பாக்கியத்தோடும் சகல சௌகரியத்தோடும் தன்னுடைய வாழ்நாளில் எடுத்த பேர்கள் இன்னும் பெருமளவு வானுலாவு உயர்வதற்குண்டான பாக்கியங்கள் அண்ணாவுடைய ஜாதகத்தில் இருக்கு. தன்னை நம்பி வந்தவன் எப்பொழுதும் வீழக்கூடாது. தன்னுடைய ரசிகனாகட்டும் தன்னுடைய கீழ்நிலை தொண்டனாகட்டும் அவனுக்கென்று தனி மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எப்பொழுதுமே உள்ளூர இருக்கும். ஏன்னா மௌனம் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அண்ணா அவர்கள் அந்த ஆயுதத்தை தான் எடுத்திருக்காங்க. பெரிய பெரிய ரகசியமாக பின்னாடி திரைமறைவில் இருந்து வாழக்கூடிய என்னுடைய தலைவன், நான் நினைக்கக்கூடிய தலைவன் விஜய் அவர்கள் இனி வரும் காலங்கள் மிகப்பெரிய ஒரு தலைவனாக மாறக்கூடிய சூழல் சுக்கிரனுடைய திசை சனியனுடைய புத்தியில நடக்க இருக்கிறது. அரசியல் கிரகம் என்பதே சூரியனுடைய ஆதித்யம் பொருந்திருக்கணும். சூரியன் பலமாக இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். சூரியன் பலமாக இருந்தால் அவன் அரசியல் சாணக்கியனாக இருப்பான். அண்ணாவுடைய ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான் முக்கூட்டு கிரகங்கள் சேர்ந்திருக்கு. அப்ப அண்ணா சாமர்த்திய சனம் இல்லாமல் அரசியல் தந்திர சூழ்ச்சிகளை வென்று கண்டிப்பாக இந்த அரசியலில் பெரும் மாற்றங்களை உருவாக்குவார். இவருடைய கொள்கைகள் அத்தனை பேருடைய மாற்றங்கள் உருவாகும். அண்ணா அவர்களுடைய அரசியல் பயணம் மிகப்பெரிய ஒரு அலாவிதிய வளர்ச்சிகளை கொடுக்கும். அரசியல் வந்த பிறகு அண்ணாவனுடைய நடிப்பு குறையும் என்பதில் எக்காலகட்டத்திலும் மறுப்பு கிடையாது. ஆனால் கலைத்துறைக்கும் கலை சார்ந்த பணிகளுக்கும் அண்ணாவனுடைய உறுதுணையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இருப்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. கலை பயணத்தை சற்று ஓய்வெடுத்து விட்டு சமுதாய பணி, அரசியல் பணிகளுக்கு உள்ளே வருவதற்கு 100% அண்ணாவுடைய ஆரோஸ்கோப் வெற்றி வாகை சூடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இல்வாழ்க்கை எப்படி இருக்கும் அண்ணாவுடைய இல்வாழ்க்கை? அதான் ஏற்கனவே அவர் ஆல்ரெடி ஆரோஸ்கோப் பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுறாப்புல அப்படின்னு நம்மளுடைய உத்தியோகம் சொல்லுது. அதனால் மனைவி அவர்கள் அவர்களுடைய இல்வாழ்க்கை துணைவியை ஏற்கனவே தன்னோடு இப்போது இருந்தால் அது கிரக சூழ்நிலைக்கு சரிவராது, தன்னுடைய பிள்ளைகளுடைய நலனுக்கு சரிவராதுன்னு சொல்லிட்டு அம்மையார் அவர்களை தனியாக ஒரு இடத்துல லண்டனுக்கு போய் இருக்க வச்சுருக்காங்க. அதுவே அவர்களுடைய ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் தான். இல்லறம் என்பது வேறு, பொது நலம் வேறு என்பது தனித்தனியாக இருக்க வேண்டும். இரண்டும் ஒன்றாக இருந்தால் தன்னுடைய பணிகளை செய்ய முடியாத சூழ்நிலை ஏதாவது இடையூறு வரும்னு சொல்லிட்டு அவங்களும் அதற்கு சம்மதித்து தான் சென்றிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். சேலஞ்சஸ், அண்ணா அவர்களுடைய சேலஞ்சஸ் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சஸ். இனி வரும் காலம் எதிர்த்ததெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் அண்ணா அவர்களுக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? அண்ணா அவர்கள் கண்டிப்பாக 2026 மிகப்பெரிய ஒரு தலைவனோடு கூட்டு வைப்பாங்க. அந்த தலைவன் தமிழின மக்களால் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவனாக இருப்பார். அண்ணா அவர்கள் வரும்போது மிகப்பெரிய ஒரு ஃபயர் இருக்கும். இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு விஜய் அண்ணா அலையனுடைய வீசும், அதனுடைய தொண்டர்கள், இதனுடைய சிறார்கள் மிகப்பெரிய ஒரு சமுதாய பணியை செய்வாங்க. அண்ணா அவர்களுடைய உடல் நலம் மேன்மேலும் நல்லபடியாக இருக்கணும். ஏன்னா குரு 6ஆம் இடத்தில் இருக்கார். அதுக்குண்டான சூட்சுமத்தை அண்ணா எல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அண்ணா அவர்களுடைய சமுதாய பணியே உடல் நலத்தை இன்னும் பெருமளவுக்கு பாதிக்காத வண்ணம் செய்யும். பொதுநலமே சமுதாய பணி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு அண்ணா அவருடைய கேரியர் வெற்றி பேருக்கேற்ற மாதிரி இதுவரைக்கும் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கின்ற என்னுடைய தளபதி விஜய் அவர்கள் இனி 2026 52வது வயதிலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகள் தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்துருக்கு. இனி வரும் காலம் விஜய் அண்ணா அவர்களுக்கு வெற்றி, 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 வெற்றி. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியே. வாழ்க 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 வளமுடன் வாழ்க.